Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி ஒரு சில ரசலிங் செய்திகள் மொக்க தான், பட் ஆனால் நல்லாயிருக்கும் சில பேருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கலைன்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருக்குனாலும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஷார்லட் ஃப்ளேர் தான். காலில் இன்ஜுரி ஆயிடுச்சு. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நொண்டிக்கிட்டு தான் இருந்தது. என்னடா அது நாட்கள் இப்படியே போயிருமா, வாழ்க்கையை ஏதாவது முன்னேறணுமே அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு வந்துட்டு போல இருக்குது. கால்லாம் சரியாயிருச்சுங்க. பட் ஆனால் ரஸ்லிங் பண்ணதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் ஆகும். இந்த டைமில் ஏன் நம்ம படம் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஆசை வந்துருக்குது. ஃப்யூச்சரில் நாமளும் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் கொடி கட்டி பிறக்கிற ஒரு குயினாக வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனசில் யாரோ பார்த்தீங்கன்னா ஆழமாக சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்பி பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் மூவியில் கமிட் ஆகிருக்கிறாங்க. இதில் கூடுதல் சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இந்த ஹாலிவுட் மூவி வந்து ஒரு ஹாரர் மூவி, பேய் படமாக. அந்த பேய் படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குயின் ஷார்லட் ஃப்ளேர் வந்து நடிக்கிறாங்க. இது ஒரு பெரிய கேரக்டர்லாம் இல்லை, ஒரு சின்ன அப்பீரன்ஸோடு தான். பட் ஆனால் அமெரிக்காவில் டபிள்யூ நிறைய பேர் பார்ப்பாங்க. நம்ம ஊரில் எப்படி கிரிக்கெட்டில் இருக்கிற ஆள் வந்து மூவிக்கு வந்தால் பெருசாக பார்க்குறோம், அதே மாதிரி டபிள்யூபிள்யூலேருந்து ஒரு சின்ன ரோலுக்காக நடிக்கிறதுனால ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. அடுத்த செய்தி ரோமன் ரெயின்ஸை பற்றி தான். ரோமன் ரெயின்ஸுடைய வருகை எப்போ இருக்கும்? நான்லாம் நூற்றி எட்டு தேங்காய் உடச்சிட்டேன்ப்பா, அண்ணே எங்கண்ணே இருக்கிறீங்க, சீக்கிரம் வாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி பாச குஞ்சுகளாக நம்ம ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு, நம்ம கோழி குஞ்சு வந்து தாயை பிரிஞ்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் இப்படி ரைமிங்காக ஏன் கவிதைகள்லாம் சொல்கிறேன்னா அதுக்கு நீங்கள் லைக் பண்ணணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இது செல்ஃபிஷ் தனமானு கேட்டிங்கன்னா ஆமாம், இது என்னுடைய முழுக்க முழுக்க செல்ஃபிஷ் தனத்துக்காக தான் சொல்கிறேன். ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃபிஷியலி வந்து ரோமன் ரெயின்ஸை வந்து டபிள்யூ வந்து ஆகஸ்ட் மாதம் தான் அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட்னா இது வந்து மேயா, இது மே ஜூன் ஆகஸ்ட். இன்னும் அப்போது ரோமன் ரெயின்ஸ் வந்து ரெண்டு மாதம் வரமாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா டபிள்யூ வச்சுருக்கிற அஃபிஷியல் படி ரெண்டு மாதம் தான் வரமாட்டார். பட் ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான செய்தி கிடச்சிருக்குது. ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வரும்போது ஒரு சாம்பியன்ஷிப்பாக தான் மோதுவார்னு. அதுக்கான காரணத்தை சொல்லட்டா, டபிள்யூ வந்து கோடி ரோட்ஸ் சாம்பியன் ஆனோடனே பயங்கரமாக இருக்கும், பங்கமாக இருக்கும், மாசாக இருக்கும், கொலவரியாக இருக்கும்னு நினச்சாங்க. எஸ், உண்மையிலேயே ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா மாசாக இருந்தது, கொலவரியாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது, அமர்க்கலமாக இருந்தது. அஜித் படத்தில் என்ன டைட்டில் உண்டோ எல்லாத்து மாதிரியுமே இருந்தது. இப்போ என்னன்னு தெரில, சொறி பிடிச்ச சொரியாசிஸ் மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா அடக்கமாயிருச்சு. இப்போ அவர் டபுள் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. அந்த எதிர்பார்ப்பு யார்கிட்ட இருக்குது? பெரிய அளவு ரசிகர்கிட்ட இல்லை. கோடி ரோட்ஸ் வந்து ஒரு நல்ல ரெஸ்லர். ஒரு வேளை கோடி ரோட்ஸை ரா பிராண்டில் வச்சுருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில ரெஸ்லர்ஸ்க்கு ரால இருந்து ஸ்மாக்டவுனுக்கு வந்தால் ஒத்து வராது.
புஷ்ஷே கிடைக்காது, மொத்தமாக டவுன் ஆயிடுவாங்க பாபி லாஷ்லி மாதிரி. அந்த மாதிரி இவருக்கு ஆயிட்டான்னு தெரில. ஒரு வேளை கோடி ரோட்ஸ் ரால இருந்தால் நல்லா இருந்திருப்பாரோ. இப்போ ஸ்மாக்டவுன் போனதுனால ஸ்டோரி லைன் நல்லா இல்லை. கோடி ரோட்ஸ் கிட்ட சாம்பியன்ஷிப் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. ஸ்டோரியை தான் டபிள்யூ ஒழுங்காக கொண்டு போக மாட்டேங்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி அடித்து பயங்கரமாக கொண்டு போவாங்கன்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கூட இப்போ தூக்கம் தான் வருது. பட் ஆனால் உங்ககிட்ட ரெஸ்லிங் ரிவ்யூ சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரியாச்சும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஸ்டோரி லைனை கொண்டு போனால் நல்லாயிருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனுக்கும் மேட்சுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் சொல்கிறீங்க. மேட்ச் அப்படிங்கிறது சூப்பருங்க, ஸ்டோரி லைன் மட்டமாக போயிட்டு இருக்குது. அதனால் ரோமன் ரெயின்ஸ் திருப்பி வரும்போது அண்ணே நீங்களே சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரோமன் கிட்ட மீண்டும் சாம்பியன்ஷிப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ரோமன் ரெயின்ஸ் கிட்ட வாழ்க்கை முழுக்க சாம்பியன்ஷிப் வச்சுக்க வேண்டியதான் போல இருக்குது. எனக்கு இதுக்கு என்ன டவுட்டுனா, ரோமன் ரெயின்ஸ் மிஞ்சி போனால் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரை சண்டை போடுவாருன்னு வைங்களேன், ஐம்பது வயசு வரை சண்டை போடுவாருன்னு வைங்களேன், இன்னும் ஒரு எட்டு வருஷம். அப்படி பார்த்தா ரோமன் ரெயின்ஸுக்கு அப்புறமா யார் டபிள்யூபிஏ ஆட்டிய படைப்பா? அதுக்காக தான் ரோமன் ரெயின்ஸை கொஞ்சம் லைட்டாக மெதுவாக கொஞ்சம் டவுனாக காட்டிட்டு கோடி ரோட்ஸை பெருசாக காட்டுறாங்க போல இருக்குது. ஏன்னா கோடி ரோட்ஸை வச்சு கண்டிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஓட்டலாம் அப்படிங்கிறது டபிள்யூபிள்யூடைய கணக்காக இருக்கும். அதனால் கோடி ரோட்ஸை பெருசாக காட்டுறாங்க போல இருக்குது. என்னதான் இருந்தாலும் ரோமன் ரெயின்ஸ் மாதிரி வரலப்பா, அது உண்மை தான். அதுக்கப்புறமா ஒரு ரேஸ்டிட்டு, அதாவது வெறித்தனமான செயல். நம்ம ஊரில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நாய் மாதிரி தீயை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல, அதான் இங்கே தீ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல. அதே மாதிரி இப்போ ஜார்கார்கள் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து மேட்ச் ஆடி இருப்பாங்க டிஃப்னி ஸ்டேட்டஸ். ஸோ ஸ்டிஃப்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு வெள்ளைக்காரச்சி, நம்ம ஜாக்கார்கள் வந்து ஒரு கருப்பச்சி. ஸோ ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரேசிஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ஊரில் எப்படி ஜாதியோ அந்த ஊரில் இந்த ரேசிஸ்டம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கும். இப்போ என்ன தெரியுமா, நான் வந்து பியா இவ கூட மேட்ச் விளாடும்போது அவளுடைய கை என் மேலே பட்டுருச்சு, அப்போ என் கை வந்து கருப்பாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சும்மா ஒரு பேச்சாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொண்டுல டிஃப்னி வந்து போட்டிருந்தாங்க. பட் அந்த அந்த ஐடியையும் சரி அந்த மெசேஜையும் சரி பழிச்சிட்டாங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, நான் வந்து பி அந்த பியாங்கா பெலரியும் சரி ஜார்கார்களையும் சரி சண்டை போடும்போது ஓகே, பட் ஆனால் ஜார்கார்களை தொடும்போது அவளுடைய கலர் வந்து என் கையில் வந்து ஒட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நக்கலடிக்க மாதிரி தான் பேசிக்கிறாங்க. பட் ஆனால் இந்த விஷயம் ரேஸ்டட் விஷயமாயிட்டு எப்படி கருப்பினத்தவளை வந்து நீ தப்பாக பேசலான்னு சொல்லிட்டு எல்லாருமே வன்மையை கண்டிக்க ஆரம்பித்தாங்க. இது என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் டெலீட் பண்ணிட்டு டபிள்யூடபிள்யூடைய பேக் ஸ்டேஜில் நிறைய ரெசர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏரிக் ரோவனை பார்த்துருக்குறாங்க. ஏரிக் ரோவன் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாரு. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா டபிள்யூபிள்யூல சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, பழைய ரெஸ்லிங் ஸ்கில்ல திருப்பி கொண்டு வரணும்ல, அதனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
இது ரூமர்லாம் இல்லை, ஒரு கிளாய்டர், அதாவது தமிழில் ஒற்றன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒற்றர்கள் வழியாக வந்திருக்கிற செய்தி இது. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அடர்த்தியான முடியும் ரெட்டை கலர் போட்டிருக்க நம்ம செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவருடைய ஹேர் ஸ்டைலை மாற்றிருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஷேவ் பண்ணியிருந்தார். நம்ம செத் ரோலின்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா டோட்டலி முடியை வெட்டியிருந்த மாதிரி இருந்திருக்கும். அந்த ஃபோட்டோவை நானும் தேடி தேடி பார்த்தேன்ப்பா, கிடைக்கல. இருங்க பார்க்குறேன். ஆ, இந்த ஃபோட்டோ தான். இதில் செத் ரோலின்ஸுடைய முடி வந்து அதிகமாக தெரில. என்னப்பா இது சொல்கிற, பின்னாடி ஒரு வேளை மேலே உச்சி கொண்டை போட்டிருப்பாரு, அதான் கேப்பு போட்டிருக்காரே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலும் கீழே உள்ள முடியெல்லாம் தெரியும்ல, அது எதுவுமே தெரியல. ஏன் சைடில் உள்ள முடி கூட பார்த்தீங்கன்னா தெரியலை, வலிச்சிருந்த மாதிரி தான் இருக்குது. இதை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, செத் ரோலின்ஸ் வந்து டோட்டலி பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவருடைய தலைமுடி, முகமுடி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பேஜ் வாக்கிலே முகமுடின்னு வந்துட்டு பாருங்களேன், முகத்தில் இருக்கும் முடி இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஷேவ் பண்ணிவிட்டு இப்போதைக்கு நம்ம செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது ஒன்லி ரூமர் தான். பட் ஆனால் செத் ரோலின்ஸ் அஃபிஷியலி தாடி ஷேவ் மூச்செல்லாம் ஷேவ் பண்ண மாதிரி தான் ஃபோட்டோ இருந்தது. சைடில் கூட முடியெல்லாம் இல்லாமல் இருந்தது. அதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மொட்டை அடிச்சிட்டாரோ, ஒருவேளை நாமளும் மொட்டை அடித்து ஒரு கஜினி மாதிரி ஒரு பயங்கரமான வில்லனாக வந்து டபிள்யூடபிள்யூஏ ஆர்லிஸ் போட்டு கலக்கிற மாதிரி பயங்கரமாக கலக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்காரான்னு தெரில. செத் ரோலின்ஸ் கண்டிப்பாக ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு பயங்கரமான ஹீல்டனாக வந்தால் நல்லாயிருக்கும். அந்த காமெடி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராமல் ஒரு பயங்கர இந்த மொட்டை பயங்கரமாக இருக்குப்பா செத் ரோலின்ஸுக்கு. அப்படியே பழைய மெசாயாவாக வரணும். மெசாயா உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். உண்மையிலேயே அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான்லாம் அதுக்கெலாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கான ஒரு சில ரஸ்லிங் செய்திகள்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் ஷேர் கம் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தொடர்ந்து நம்ம ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு சில விளங்கின செய்தி விளங்காத செய்திலாம் சொல்லியிருப்பேன். நாளைக்கும் இதே மாதிரி விளங்கின செய்தி விளங்காத செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அனடன் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். உங்கள் விளங்காதவன்.